ஆனால் உவமையால் விளக்கப்படும் பொருள் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும் இலக்கணம் சிலபஸ் எடுத்தீங்கன்னா. ஸோ அதை வச்சு இன்டர்பிரட் பண்ணிக்கலாம். மேபி ஒன்று ரெண்டு சொலவடையாக கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி வேணால் அதை படிச்சுக்கலாம். ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்லாம் சொல்ல முடியாது நம்ம இதை. ஓகேவா? ஸோ ஆனாலும் ஒரு கோ த்ரூ பண்ணிக்கிறது நல்லது. ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சில இம்பார்ட்டண்ட்டான கரண்ட் அஃபேர்ஸு அது சொல்லிடுறேன். அதாவது இந்தியாவில் வந்து பிரிசனர்ஸ் ஸ்ட்ரென்த்து பார்த்தீங்கன்னா நம்ம மொத்த டோட்டல் கெப்பாசிட்டியோட ஹண்ட்ரட் பர்சன்ட் டோட்டல் கெப்பாசிட்டினா பிரிசனர் ஸ்ட்ரென்த் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி பர்சன்ட் இருக்குது. ஸோ முப்பது சதவீதம் ஜெயில் கைதிகளோட எண்ணிக்கை ஜெயில்களில் அதிகமாக இருக்குது. இருக்க வேண்டிய கெப்பாசிட்டியோட அதிகமான கைதிகள் இருக்கிறாங்க. அதிகமாக இருந்தால் என்ன சார் இப்போ அதெல்லாம் பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. அவங்க இப்போ ஜெயிலில் ரெண்டு பேர் தங்குற இடத்துல நாலு பேர் தங்கினா ஸோ அந்த நாலு பேருக்கு வந்து சாப்பாடு, நாலு பேர் அதே ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணும், கண்டிஷன் அன்ஹைஜீனிக்காக ஆகும். அதனால் வந்து அங்கே ஜெயிலில் நிறைய வன்முறை வெடிக்குது. ஆல்ரெடி வந்து அவங்க ஒரு இடத்துல அடைச்சி வச்சிருக்கிறீங்க, இதில் இதில் வர அதிகமான பேரை அடைச்சிங்கன்னா அவங்களுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ் வந்து அதனால் வன்முறைகள் அங்கே நிறைய நடக்குது, வெடிக்குது. போதைப்பொருள் பழக்கம் அங்கே அதிகமாகுது ஜெயிலில். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. இதுக்கு ஒரு தீர்வாக வந்து ஒரு ஐடியாவை யோசிச்சிருக்கிறாங்க. ஒடிசா வந்து இதை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணியிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இ ட்ராக்கிங். ஸோ பிரிசனர்ஸோட உடம்புலயே ஜிபிஎஸ் செட்டப் பண்ணிருக்கு. ஸோ அதை அது வந்து அந்த ஜிபிஎஸ் வந்து அவங்க உடல்ல இருக்கிறது அவங்களுக்கு தெரியும், ஆனால் அதை வெளியே எடுக்க முடியாது. ஸோ இந்த துப்பாக்கி படத்துலலாம் பார்த்துருப்பீங்கல்ல, ஹீரோ வந்து அவர் உடம்புலயே ஜிபிஎஸ் இன்ஜெக்ட் பண்ணுவார். விஜய் கிளைமேக்ஸில் வந்து அதை வச்சு ஒருத்தன் பின்னாடியே அவரை ஃபாலோ பண்ணிட்டு வருவான். ஸோ அப்படி தான் இ ட்ராக்கிங் நடக்கும். இந்த பிரிசனர்ஸ் அவங்க உடம்புலேயே இன்ஜெக்ட் பண்ணுருவாங்க, அதை வச்சு அவங்கள ட்ராக் பண்ணுவாங்க, அவங்க எங்கே போகிறாங்க என்னன்ட்டு. ஸோ இது ஒடிசா ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கு. இப்போது இந்தியா ஃபுல்லாக இதை நடைமுறை கொண்டு வரலாமா அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தில் இருக்கிறாங்க. ஒரு நிமிஷம். ஓகே, ஸோ அதான். ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. இது புது ஐடியா. நீங்கள் எதாவது மெயின்ஸ் எதாவது எழுதுறீங்க அப்படின்னா இந்த பாயிண்ட்டை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி முல்லா கமிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்டி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாங்க முன்னாடியே. அவங்க வந்து இந்த சிறை சீர்திருத்த பத் சீர்திருத்தத்தை பற்றி நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. எப்படிலாம் சிறைச்சாலையோட ஸ்ட்ரென்த்தை கம்மி பண்ணி அதில் அதில் இருக்கக்கூடிய அந்த அன்ஹைஜீனிக் கண்டிஷன்ஸை ஓவர் கம் பண்ணி சிறை கைதிங்களுக்கும் எப்படி வெல்ஃபேர் கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி நிறைய பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றியும் பாருங்கள். இன்னொரு ஐடியாவும் இருக்குது இது ரிலேட்டடாக, ஓப்பன் பிரிசன்ஸ் அப்படிம்பாங்க. அதாவது நாலு செவரு போட்டு கட்டி அந்த மாதிரி இல்லாமல் ஒரு பகுதியில் சிறை கைதிகளை வச்சு அங்கே விவசாயமோ அது மாதிரி ஏதோ பண்ணுறது, அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் அவங்கள இன்வால்வ் பண்ண வச்சு அவங்களோட பாஸ்ட்டை கொஞ்சம் மறக்க வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் இந்த மாதிரி ஐடியாஸும் இருக்குது. ஸோ அதையும் கொஞ்சம் என்னன்னு பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? நீங்கள் குரூப் டூ கிளியர் பண்ணுறீங்க, மெயின்ஸ் எழுத போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ இந்த டாபிக் போயிடலாம். சொலவடைகள். சொலவடைகள் அப்படின்றது வந்து இப்போ நம்ம நார்மலாக வந்து பேச்சு வழக்கு இப்போ பேசுகிறோம், ஒரு கான்வர்சேஷன் வில்லேஜ் பீப்புள் கிட்ட வைக்கும்போது அவங்க வந்து பேச்சு வாக்கில் சில சொலவடைகளை பயன்படுத்துவாங்க. எவ்வளோ அடித்தாலும் அம்மி மாதிரி இருக்கும், அசைய மாட்டேங்கிறான், இதெல்லாம் சொலவடைகள். அதே மாதிரி பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி இருக்கியே அப்படிம்பாங்க. அதாவது அசையாமல் சாப்பிட்டு எதுவுமே பண்ணாமல் அசையாமல் அப்படியே உட்காந்து கிடக்கிறது, அந்த அதுக்கு அந்த மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சொலவடைகளாக வந்து நிறைய பயன்படுத்துவோம். அதை பற்றி ஒரு யூனிட் தான் இது. என்னென்ன சொலவடைகள் வழக்கமாக பயன்படுத்துவோமோ அதை ஒரு யூனிட்டாக கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு கதையாக வரும். ஒரு பையன் வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லி சோம்பேறியாக இருப்பான். அவனை போக சொல்லுவாங்க பேரண்ட்ஸு, ஸ்கூலுக்கு போக மாட்டேன்பான். அவன் போய் ஒரு ஒரு விலங்குக்கிட்டையா போய் நீ வா என் கூட விளையாடுறதுக்குன்னு கூப்பிடுவான். எல்லா விலங்குகளும் எனக்கு வேலை இருக்குது நான் வரமாட்டேன்னு சொல்லிடும். அப்போ கடைசியாக வந்து எல்லாருக்கும் வேலை இருக்குது, நம்ம தான் சும்மா இருக்கிறோம்னு சொல்லி நம்ம ஒழுங்காக ஸ்கூலுக்கு போகணும்னு சொல்லி ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இது ஒரு கதை வழியாக சொலவடைகள் நிறைய கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இது நம்மளுக்கு அந்த கதைலாம் தேவையில்ல, என்ன சொலவடைகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு மட்டும் பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சொலவடை பாருங்க, புண்ணுக்கு மருந்து போட முடியும், புடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா அப்படின்றாங்க. ஸோ அவன் புடிவாதமாக இருப்பான், ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு. சரி, புண்ணாக இருந்தால் கூட மருந்து போட்டு ஆற்றிடலாம், புடிவாதத்தில் இருக்கிறவனை எப்படி மாற்ற முடியும், மாற்றவே முடியாது அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
அணை உடைஞ்சு போனால் வெள்ளம் அழுதாலும் வராது. அணை உடைஞ்சி போன வெள்ளம் அழுதாலும் வராது அப்படின்றாங்க. அதாவது இப்போ அணை அதிகமாக மழை பெஞ்சு அணையெல்லாம் உடஞ்சி அதை தேக்கி வச்சிருந்த அந்த தண்ணி எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அழுதா கூட அந்த தண்ணி திரும்பி வராது. அதனால அவனை என்ன சொல்கிறாங்க அந்த பையனை பேரண்ட்ஸு, வயசு இருக்கும்போதே படி, வயசு போனால் படிக்க முடியாது, ஏஜ் ஆனதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுவ, இருக்கு இப்போ வாய்ப்பு இருக்கும்போதே யூஸ் பண்ணிக்கோன்றதுக்கு அப்படி சொல்கிறாங்க. அடுத்த சொலவடை பார்த்தீங்கன்னா, விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் ஜென்ம பகை. அப்படின்னா நீங்கள் விளையிற பயிரில் ஆட்டை கொண்டு போய் மேய்ச்சிங்கன்னா அது விளையவே விடாது. அந்த பயிரை நுனி நுனிய நுனியில மேய்ஞ்சிரும். அந்த அந்த வளர்ச்சியை வந்து பாதிச்சிரும். அதனால விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் ஜென்ம பகை அப்படிம்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, எறும்பு ஊற கல்லும் தேயும். அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன அடியாக நம்ம டெய்லி கன்சிஸ்டண்ட்டாக ஒரு விஷயத்த பண்ணும்போது ஒரு பெரிய விஷயத்த நம்மளால சாதிக்க முடியும் அப்படின்றது தான் அதோட மீனிங். அடுத்து பார்த்தீங்கன்னா, உழைக்கிற மாடு தான் ஊருக்குள்ள விலை போகும். நல்லா படித்து உங்களுக்கு உங்களோட ஸ்டஃப்பையும் நாலேஜையும் நீங்கள் ப்ரூவ் பண்ணும்போது தான் உங்களை ஒரு ஐடி கம்பெனியோ இல்லை ஒரு டிஎன்பிஎஸ்சியோ எங்கேயா இருந்தாலும் சரி உங்களை எடுத்துக்குவாங்க. ஓகே, நீங்கள் நல்லா படிக்கிறீங்க, உங்கள்கிட்ட ஸ்டஃப் இருக்குது, நாலேஜ் இருக்குது அப்படின்னும் போது அவங்க எடுத்துக்குவாங்க. அடுத்து பார்த்தாலும் அடுத்து பார்த்தீங்கன்னா, அடைமழை விட்டாலும் செடி மழை விடாது. அப்படின்னா இந்த அடை மழை பெய்யுது பாருங்க, அது வந்து நல்லா மழை பெஞ்சு கூட விட்டுரும். ஆனால் அந்த கொசு தூறல் இருக்குது பாருங்க, அது மணிக்கணக்காக போட்டுக்கிட்டே இருக்கும். அடைமழைன்றது ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் பேஞ்சு விட்டுரும். ஆனால் அந்த கொசு தூரை போட்டு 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 போட்டா போட்டுக்கினே இருக்கும். அதான் ஒரேடியாக அடித்து நம்மளை உதச்சி உதைக்கிறவங்க கூட ஒரு அடி ரெண்டு அடி அடிச்சுட்டு விட்டுருவாங்க. அப்பப்போ அட்வைஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க பாருங்க, அவங்க தொல்லை ஓயாது அப்படின்ற ஒரு அர்த்தம். அதான் அப்பா அட்வைஸ் பண்ணி முடிச்சுட்டு போயிடுவாரு, அடுத்து அம்மா விட மாட்டுறாங்க, அவனை ஸ்கூலுக்கு போக சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, நினைச்சதாம் கழுதை எடுத்ததாம் ஓட்டம்ன்ற மாதிரி பள்ளிக்கூடம்னாவே இவன் ஓடிடுறான், அந்த பேச்சை சொன்னாவே ஓடிடுறான் அப்படின்ற அந்த அர்த்தத்துக்கு. அது கழுதை மேலே சுமை ஏற்றிக்கினே இருந்தால் அது தாங்காமல் ஓடி போயிடும் விட்டு, அந்த அர்த்தத்தில் அவனை சொல்லிக்கினே இருக்கிறதுனால அவன் என்ன பண்ணுவான், ஓடிடுவான் அப்படின்னு. அடுத்து பாருங்க, அவன் போய் ஒரு ஒரு விலங்குகிட்டயா கேட்குறான், நீங்கள் என் கூட விளையாடுவாங்க அந்த சின்ன பையன், எனக்கு ஸ்கூலுக்கு போக விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி. எறும்பு கிட்ட கேட்குறான். எறும்பு என்ன சொல்லுது, குடல் கூழு கழுவுதாம் கொண்டை பூ கழுவுதாம். எனக்கு நிறைய வேலை இருக்குது, குடல் ஒன்றும் கூழு கழுவ குடல் கூழு கழுவுற மாதிரி எனக்கு நிறைய வேலை இருக்குது, அதை செஞ்சாகணும், அந்த அந்த அளவுக்கு அது அர்ஜில் இருக்குது, இதெல்லாம் ஒரு பழப்புன்னு நீ சுத்தின்னு இருக்கிற வேலை இல்லாமன்ற மாதிரி அர்த்தத்தில் அப்படி சொல்கிறாங்க. குடல் கூழ் கழுவுதாம் கொண்டை பூ கழுவுதாம் அப்படின்ற மாதிரி. சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்கு ஆகுமான்னு அடுத்து எறும்பு கேக்குது. கனவு, நீ வந்து கனவுலேயே வாழ்ந்துன்னுக்கிற, ரியாலிட்டிக்கு வர மாட்ற, ஒழுங்கா படித்து நல்லா வேலைக்கு போனாதான் நல்லா சம்பாதிக்க முடியும், சாப்பாடு கிடைக்கும். கனவு கண்டுக்கின்னு இப்படி விளையாடிக்கின்னு இருந்தா சொப்பனத்துல சோறு கண்டா பசி ஆத்திருமா அதுன்ற மாதிரி எறும்பு சொல்லுது.
நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கலாம் பூச்சி படம் எடுக்கலாமா? ஸோ நீ வந்து உனக்கு என்னப்பா வசதியாகிற, உங்க அப்பா அம்மா சாப்பாடு போட்டுறாங்க, நீ நீ வந்து உன் இஷ்டத்துக்கு இருக்கலாம், நான் அதே மாதிரி என் இஷ்டத்துக்கு இருக்க முடியுமா அப்படின்னு தேனி சொல்லுது. தேனி போய் கேட்குறான். தேனி இப்படி சொல்லுது, எனக்கு தேன் எடுக்கிற வேலை இருக்குது, நீ போய் வேற வேலை இருந்தா பாருன்னு சொல்லி. ஆயிரம் களம் நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும். ஆனா இந்த பையன் என்ன சொல்லுவான், பரவாயில்ல நீ என் கூட வந்து விளையாடு, ஒரு தேனி இல்லைன்னா என்ன அந்த கூட்டத்துக்கு என்ன ஆயிட போகுதுன்னு இவன் சொல்லுவான். அதுக்கு தேனி சொல்லுது, ஆயிரம் களம் நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும்னு. ஆயிரம் களம் நெல்லா இருந்தாலும் ஒரு அந்து பூச்சி என்ன பண்ணும், பல்கி பெருகி அதோட பூச்சி இனத்தை பெருக்கி அந்த மொத்தத்தையும் காலி பண்ணி விட்டுரும். ஸோ உன்ன மாதிரி ஒரு ஆள் வந்து என்ன சோம்பேறி ஆக்குனா என்னை பார்த்து இன்னும் நிறைய தேனீங்க சோம்பேறி ஆகும், உன்ன மாதிரி ஒரு ஆள் போதும் எங்கள் கூட்டத்தையே காலி பண்ணுறதுக்கு, போயிடு அப்படின்னு சொல்லி திட்டி அமுச்சு விட்டுது. ஸோ அடுத்து ஆள் கூடுனா பாம்பு சாகுமா, கையை ஊனித்தான் க கரணம் போட முடியும் அப்படின்னு சொல்லி தேனி சொல்லுது. அதான் அவ்வளோ தேனிங்க இருக்குதேன்னு அந்த பையன் சொல்கிறான் அந்த கூட்டத்தில். அதுக்கு ஆள் கூடனா பாம்பு சாகுமா அப்படின்னா, எல்லா ஆளுங்க ஒன்றா சேர்ந்து வேடிக்கை பார்த்தா உங்கள் வீட்டுக்கு வந்த பாம்பு செத்து போயிடுமா? யாராவது இறங்கி வேலை செய்யணும், அதை அடிக்கணும், அப்போதான் அது சாகும், வேலை ஆகும். ஸோ கை ஊனித்தான் கரணம் போட முடியும் அப்படின்ற தேனி. கை ஊனினா கஷ்டப்பட்டு தான் ஒரு விஷயத்த செய்ய முடியும். கை ஊனாமே கரணம் போடுறேன்னு போட்டால் கீழே விழுந்துருவோம். இப்போ கஷ்டப்பட்டு தான் வேலை ஆகணும், சும்மா சோம்பேறித்தனமாக விளையாடிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை அவன்கிட்ட சொல்லி திட்டுது. மாடு கிட்ட கேட்பான். மாடு என்ன சொல்லுன்னா, காவடி பாரம் சுமக்கிறவனுக்கு தான் தெரியும், நான் என்ன சும்மாவா இருக்கிறேன், நான் எவ்வளோ பாரம் சுமக்கிறேன், ஸோ எனக்கு தான் தெரியும் அந்த பாரம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி, சும்மா இல்லை நான், எனக்கு விளையாடுறதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னு சொல்லி மாடு சொல்லும். இருப்பவனுக்கு புளியாப்பம், இல்லாதவனுக்கு பசியாப்பம்னா, இருக்கிறவன் நல்லா தின்னுட்டு ஜீரணம் ஆகாத புளியாப்பம் வந்து கிடக்கும். இல்லாதவனுக்கு சாப்பாடே போ சாப்பிடாம பசியில ஏப்பம் வரும். ஸோ நான் வந்து இல்லாதவன், மாடு சொல்லுது, நான் வேலை செய்யணும், நான் வேலை செஞ்சாதான் எனக்கு ஏதாவது புல்லு கொடுப்பாங்க, ஏதாவது கொடுப்பாங்க, உன்ன மாதிரி சோம்பேறியா இருந்தால் எனக்கு ஒன்றும் கிடைக்காதுன்னு சொல்லி மாடு சொல்லுது. ஸோ பையன் வந்து ஆமை கிட்ட கேட்பான், நாலு வீட்டில் கல்யாணமா நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓட்டமா அப்படின்ற மாதிரி எங்கே போற அப்படின்னு அந்த ஆமை கிட்ட கேட்பான். ஸோ நான் கல்யாணம் வீ கல்யாணம் நடக்குது அப்படின்னா நாய் வந்து இங்கேயும் அங்கேயும் எச்சலையை பிடிச்சி சாப்பிட்றதுக்காக ஓடிக்கினே இருக்கும். அந்த மாதிரி ஓடிங்கிறியே என்னான்னு சொல்லி அந்த ஆமையை கேட்பான் பையன். ஆமை என்ன சொல்லும், என்னோட வேகமா முயல் ஓடிங்குது, அதை பிடிக்கிறதுக்காக போய்ங்கிறேன். அவ பொழுது போக்குவதிலும் தவ பொழுது நல்லதும்பாங்க. வேஸ்டா பொழுதை போக்கக்கூடாது, அதை விட தவ பொழுது நல்லது அப்படின்றாங்க. தவ பொழுதுன்னா அமைதியா கண்ணை மூடி உட்கார அந்த தியானம், அது நல்லது. சும்மா பொழுது கழிக்கிறத விட கண்ணை மூடி தியானம் பண்றது கூட நல்லதுதான் அப்படின்னு சொல்லி ஆமை சொல்லுது. ஸோ பையன் என்ன சொல்றான், பாடி பாடி குத்துனாலும் பதற அரிசி ஆகுமா, நீ போய் எப்படி அந்த ஆமை முயலை ஓடி ஜெயிக்கணும்னு பார்த்துட்டு இருக்குது.
நீ போய் எப்படி முயலை ஜெயிக்க முடியும்? பாடி பாடி குத்துனா கூட பதறு வந்து அரிசி ஆயிடுமா அப்படின்னு சொல்லுது. பதறு அப்படின்றது நோய் மாதிரி இருக்கும். அது போய் அரிசி ஆயிடுமா, முழு அரிசி ஆயிடுமா அது? நீ வந்து அறவேக்காடு ஆமையை பார்த்து இந்த பையன் ஓட்டுறான். அதிர அடிச்சா உதிர விளையும் அப்படின்னு ஆமை சொல்லுது. அதிர அடிச்சானா ஆஹ் இந்த ஏர் உழறதா சொல்றாங்க. அது ஒழுங்கா அதிர அடிச்சு உழுதா உதிர விளையும், நல்லா கதிர் வந்து கீழே உதிர்ற அளவுக்கு நல்லா விளையும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமா எஃபர்ட் எடுத்தா நான் என்னால கூட கண்டிப்பா முயலை ஜெயிக்க முடியும்னு ஆமை சொல்லுது. ஸோ குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலாங்கிற மாதிரி முயலை பார்த்து கேட்குறான் இந்த பையன். குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலான்ற மாதிரி படுத்துனுக்கிற நீ பாட்டுன்னு வா என் கூட விளையாடலான்னு அடுத்து முயலை போய் கேட்குறான். அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம் அப்படின்ற மாதிரி ஆஹ் போன வாட்டி நான் ஆமை கிட்ட தோத்துட்டேன், இந்த வாட்டி நான் தோக்கக்கூடாது, நான் ஆமையை ஜெயிக்கணும்னு சொல்லி முயல் அந்த பையன்கிட்ட சொல்லி அவனை அவாய்ட் பண்றோம். ஸோ அதே மாதிரி கார்த்திகை மாசம் பிறைய கண்ட மாதிரி. ஸோ அந்த பையன் என்ன பண்றான், முயல் என்ன சொல்லும், குட்டி சோறு இருக்காங்க அதில் போய் உக்காந்து விளையாடிக்கோன்னு சொல்லிடும். சரி குட்டி சோறுல போய் விளையாடலான்னு அந்த பையன் ஓடுறான். அதுதான் கார்த்திகை மாசம் பிறைய கண்ட மாதிரி. கார்த்திகை மாசம் பிறை பிறைய கண்ட மாதிரி ஒரு சந்தோஷம் வருது. அந்த மாசத்துல பிறை வந்தா சந்தோஷம். ஸோ அப்போ அதை பார்த்துட்டு ஓடுறான் அவன். ஸோ அது அதாவது ஒரு சர்ப்ரைஸ் நடந்தா வரும்ல ஒரு மகிழ்ச்சி, அது குறிப்பிடறதுக்கு இந்த சொலவடை யூஸ் பண்ணுவாங்க, கார்த்திகை மாசம் பிறைய கண்ட மாதிரின்னு சொல்லி. ஸோ அடுத்து வந்து எறும்பு சொல்லுது, அதை விட்டாலும் கதி இல்லை, அப்பா அப்பால போனாலும் விதி இல்லை அப்படின்னு சொல்லி. இப்போ ஏதோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்க வீட்லயே அப்பா அம்மா கூட உங்களுக்கு சண்டை நடக்குது அப்படின்னா அவங்கள விட்டாலும் நம்மளுக்கு கதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லை. வேலைக்கு போகாமல் இருக்கிறீங்க அப்படின்னா அப்பால போனாலும் வேற கதி கிடையாது. சின்ன குழந்தையா இருக்கும்போது அவங்கள டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணும். தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாம இருக்கான். ஸோ இந்த மாதிரி சொலவடை. தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட தெரியாதா? ரொட்டியை நான் தட்டி போட்டேன், எனக்கு புரட்டி போட தெரியாதா? நீ ஒரு எனக்கு எக்ஸ்ட்ரா ஹெல்ப் எனக்கு எதுக்கு, எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தம். ஸோ அள்ளுறவன் பக்கத்துல இருந்தாலும் கிள்ளுறவன் பக்கத்துல இருக்கக்கூடாது. ஸோ அள்ளுறவனாலும் ஒரு வாட்டி அள்ளி போயிடுவான், கிள்றவன் பக்கத்துல இருந்தா அவன் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து இப்போ ரொம்ப பெரிய சேதாரத்தை விளை விளைவிச்சிருவான். அதுதான் அந்த சொலவடை. அடுத்து பார்த்தீங்கன்னா அமாவாசை இருட்டில் பெருச்சாளிக்கு போன இடமெல்லாம் வழிதான். ஏன்னா வழி தெரியாது அமாவாசை இருட்டு, அப்ப இங்கேயும் அங்கேயும் சுத்திட்டே இருக்கும். இது எதுக்கு சொல்றதுன்னா வழி தெரியாத குருடனா வாழ்றவங்கள மீன் பண்ணி சொல்லுவாங்க. ஒரு சம்பாதிக்க வழி தெரியாம சோம்பேறியா இருக்கிறவங்களுக்கு இந்த சொலவடையை சொல்லுவாங்க. ஸோ கடைசியா அந்த பையன் வந்து திருந்தி ஸ்கூலுக்கு போற மாதிரி முடிப்பாங்க.
ஸோ ஜஸ்ட்டு பார்த்துக்குங்க, இந்த சொலவடெல்லாம் என்ன ஏதுன்னு சும்மா அது பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மேபி ஒன் ஆர் டூ சொலவடை அதில் கொஞ்சம் டஃப்பாக இருக்கிறதெல்லாம் எடுத்து கொஷினாக கூட கேட்டுடலாம். ஏன்னா இப்போ கொஞ்சம் பேட்டர்ன் ஒரு டிஃபர் ஆகுதுன்றதுனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்குறோம். அதே மாதிரி கலைச்சொல் அறிவோம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒலியியல் அப்படின்னா ஃபொனாலஜி, அதில் கொஞ்சம் டஃப்பாக இருக்கிறது அதுதான். மொழியியல் பார்த்தீங்கன்னா லிங்குவிஸ்டிக்ஸ். மீதிலாம் ஓரளவுக்கு உங்களுக்கே தெரியும். எழுத்திலக்கணம் அப்படின்னா ஆர்த்தோகிராஃபி. ஸோ இது மூணு கொஞ்சம் டஃப், இதை மட்டும் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து காட்டை பற்றி ஒரு கவிதை பாட்டு சுரதா எழுதுண்டு அதை கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. சுரதா அப்படின்றவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ராசகோபாலன். பட் ஆனால் அவருக்கு பாரதிதாசன்னா ரொம்ப பிடிக்கும். பாரதிதாசனோட இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். அதனால சுப்புரத்தின தாசன் அப்படின்னு அவரோட பேரை மாத்திக்கிறார். சுப்பு ரத்தின தாசன், சுராதா, அதனால தான் இந்த பேர் வந்துச்சு அவருக்கு, சுரதா அப்படின்னு சொல்லி. ஸோ பாரதிதாசனுக்கு பாரதியார் மேல இருக்கிற பற்றுனால அவரு பாரதிதாசன் வச்சுக்கிட்டாரு. பாரதிதாசன் மேல இவருக்கு இருக்கிற பற்றுனால இவர் வந்து சுப்புரத்தின தாசன் வச்சுக்கிறாரு. ஸோ வழி வழியா வராங்க புலவர்கள். ஸோ இவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓமைகள் பயன்படுத்துறது. ஓமைகள்னா இந்த மாதிரி இது இருக்கு, இந்த மாதிரி இது இருக்குன்னு ஒன்று ஒன்றுத்தோட கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பொருள் பட பாட்டு பாடுறது தான் ஊமை. அது நிறைய இவர் யூஸ் பண்ணியிருப்பாரு. அதனால உவமைக் கவிஞர் அப்படின்னு இவருக்கு பேர் இருக்குது. இவர் எழுதின பிற நூல்கள் பார்த்தீங்கன்னா அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம், இந்த மாதிரி நிறைய நூல்கள் வந்து இவர் படைச்சிருக்கிறார். ஸோ இது வந்து இந்த பாடல் பார்த்தீங்கன்னா ஒரு கிளிக்கன்னி பாவகையை சேர்ந்ததும்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு கிளியே கிளியேன்னு ஒரு பெண்ணை கொஞ்சல் மொழியில ஒரு பெண் கிட்ட பேசுற மாதிரி ஒரு கவிதையை பாடியிருப்பார். அதான் கிளிக்கன்னி அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து கீழே காட்டை குறிக்கக்கூடிய நிறைய பெயர்கள் கொடுத்துருப்பாங்க, அதையும் பார்த்துங்க. கா, கால், கான், கானகம், அடவி, இந்த மாதிரி. சுரதா நம்மளுக்கு சிலபஸ்ல இருக்கு. ஸோ அதனால இது இம்பார்ட்டன்ட், படிச்சு தான் ஆகணும். இது டைரக்டா சிலபஸ்ல இருக்கிற டாபிக். ஓகே, இப்போ பாட்டுக்குள்ள போயிடலாம். கார்த்திகை தீபம் என காடெல்லாம் பூத்திருக்கும், பார்த்திட வேண்டுமடி கிளியே பார்வை குளிருமடி. அந்த காட்டுல பூ பூத்திருக்கிறது எப்படி இருக்குதாமா, கார்த்திகை தீபம் மாசத்துல வந்து வீட்டுல விளக்கேத்தி வச்சிருப்பாங்க பாருங்க, அங்கங்க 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 விளக்கு வந்து ஜொலிக்கும் அப்படியே. அந்த மாதிரி காட்டுல பூ பூத்து இருக்கிறது வந்து பார்க்கும்போது இருக்குதாம். காடு பொருள் கொடுக்கும், காய்கனி ஈன்றெடுக்கும், கூடி கழித்திடவே கிளியே குளிர்ந்த நிழல் கொடுக்கும். காடு நம்மளுக்கு என்னென்னலாம் கொடுக்கும், பொருட்கள் கொடுக்குது, சாப்பிட்றதுக்கு காய்கனி கொடுக்குது. அதே மாதிரி நில நிழல் கொடுக்குது, அங்க போய் நம்ம விளையாடலாம். கூடி கழித்திடவே கிளியே குளிர்ந்த நிழல் கொடுக்குது. அதுக்கடுத்து காட்டுல என்னென்னலாம் இருக்குமா? குரங்கு குடி இருக்குமா, கொம்பில் கனி பறிக்கும் குரங்கு, மரங்கள் வெயில் மறைக்கும் கிளியே வழியில் தடை இருக்கும். அதே நேரத்தில் நீங்க போற வழியெல்லாம் ஸ்மூத்தா இருக்காது, காடு முள்ளும் பொதாருமா இருக்கும், அதை கடந்து தான் நீங்க போவீங்க. பச்சை மயில் நடிக்கும், பன்றி கிழங்கெடுக்கும். அதே மாதிரி மயில், ஆஹ் பச்சை கலர் மயில் என்ன பண்ணும்? ஆண் பெண் ஈர்ப்புக்காக நடிக்குமா. பன்றி என்ன பண்ணிட்டு இருக்குமா? கிழங்கு எடுத்துக்கிட்டு இருக்குமா. நச்சரவங்கலங்கும். நச்சரவம் அப்படின்னா பாம்பு. பன்றி கிழங்கு எடுக்கிறத பார்த்து உள்ள பாம்பு ஏதாவது இருந்தா அது அது வந்து நடுங்குமா, ஐயோ நம்ம கூட்ட கலைச்சிட போகுதுன்னு. கிளியே நரியெல்லாம் ஊளையிடும். நரிங்க என்ன பண்ணுது? காட்டுல ஊளையிடும். அதிமதுர தழையை யானைகள் தின்றபடி புதுநடை போடுமடி கிளியே பூங்குயில் கூவுமடி. சிங்கம் புலிகரடி சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் திரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே அப்படின்றாங்க. இயற்கை விடுதி அப்படின்னா அப்ப நார்மல் ஹாஸ்டல் அப்படின்னா நம்ம மென்ஸ் ஹாஸ்டல்னா பசங்க தங்குவாங்க, உமன்ஸ் ஹாஸ்டல்னா கேர்ள்ஸ் தங்குவாங்க. ஆனா ஆஹ் இதுல என்ன சொல்ல வராங்க, இந்த காட்டை இயற்கை விடுதின்றாங்க. அப்ப இயற்கையில் இருக்கக்கூடிய செடி கொடி மரம் விலங்குகள் எல்லாம் தங்கக்கூடிய இடமா அந்த காடு இருக்குன்ற மாதிரி சொல்றாரு. இது வந்து இந்த பாட்டு நீங்க மனப்பாடம் பண்ணணும்னு இல்லை, இது இந்த இதுல இருந்து வரிகள் எடுத்து இது யார் எழுதுனதுன்னு கேட்டா சொல்ற லெவலுக்கு இதை படிச்சுக்கணும். ஓகேவா? ஸோ அடுத்து பாரதியார் பாடினதா ஒரு பாட்டு கொடுத்துருப்பாங்க. அதுவும் கிளிக்கண்ணி பா பாவகையை சேர்ந்தது தான். கிளியே கிளியேன்னு வரும். அப்படி வந்தாவே கிளி கிளிக்கண்ணி தான். நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய்ச்சொல்லில் வீரரடி. கூட்டத்தில் கூடி நின்று கூவி பிதற்றலன்றி நாட்டத்தில் கொள்ளாரடி கிளியே நாளில் மறப்பாரடி அப்படின்றாரு. ஸோ நெஞ்சில உரம் இல்லாத நேர்மையும் இல்லாம பின்னாடி மட்டுமே பேசுவாங்க ஒரு சிலரு. அவங்கெல்லாம் வாய் சொல்ல மட்டும்தான் வீரர். கூட்டத்துல கூடி நின்று கூவி பேசுறதுல ஆஹ் மட்டும்தான் அவங்க நாட்டம் இருக்கும். நாட்டத்தில் கொள்ளாரடி அப்படின்னா சும்மா பேசிட்டு கமெண்ட் பாஸ் பண்ணிட்டு மட்டும் போயிடுவாங்க, அவங்களால எந்த பிரயோஜனமும் இருக்காது. நாளில் மறப்பாரடி அப்படின்னா இன்னைக்கு கமெண்ட் பாஸ் பண்ணிட்டு போயிட்டாங்களா அடுத்த ரெண்டு நாள் அந்த விஷயத்த மறந்துடுவாங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால பாருங்க, ஏதோ ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் பயங்கரமா அந்த அன்னைக்கு போகுது அப்படின்னா அன்னைக்கு அது என்னன்னு பேசுவாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் பேசிட்டு இது தப்பு இந்த கூட்டத்துல அப்படியே கூவிட்டு எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்க அவங்க. அப்படியே அந்த நியூஸ் அப்படியே விட்டு அடுத்த நாள் நியூஸ் வரும், அடுத்து அந்த நியூஸை நோக்கி போயிடுவாங்க.
ஸோ அந்த மாதிரி மனிதர்களை பாரதியார் வந்து எள்ளி நகையாடி ஒரு கவிதையை எழுதியிருக்கிறார். ஸோ இதை வந்து எந்த இடத்துல பொருத்திக்கலாம் அப்படின்னா, திரௌபதி வந்து துகில் இருக்கிற இடம். அங்கே வந்து கூட்டத்தில் எல்லாரும் நின்று திரௌபதியை பழிச்சு பேசுவாங்க. ஆனால் யாருமே அவளுக்கு நடக்கிற அநீதியை வந்து தட்டி கேட்க வர மாட்டாங்க. தர்மரா இருக்கட்டும், பீமனா இருக்கட்டும், யாராலையும் தட்டி கேட்க முடியாத ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு ஆளாயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு இந்த பாட்டு பொருந்தும். நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய்ச்சொல்லில் வீரரடி கூட்டத்தில் கூடி நின்று கூவி பிதற்றலன்றி நாட்டத்தில் கொள்ளாரடி கிளியே நாளில் மறப்பாரடி அப்படின்றவர். ஓகே, வாழை கன்றை, வாழை மரம் வந்து கன்றை என்ன பண்ணும், ஆஹ் வழங்கியதுன்னு சொல்லலாம். வாழை கன்றை வழங்கியது. காடெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது காடு கூட்டல் எல்லாம். ஒரு நிமிஷம். காடு கூட்டல் எல்லாம், கிழங்கு கூட்டல் எடுக்கும், இதை சேர்த்து எழுதினீங்கன்னா கிழங்கு எடுக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு கவிதை பாட்டு தான், அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் சொல்லி. இது வந்து நம்ம நாளைக்கு பார்ப்போம். இது வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு சிலபஸில் இல்லை. ராஜமார்த்தாண்டன் அப்படின்ற அந்த எழுத்தாளர் வந்து உங்களுக்கு சிலபஸில் லிஸ்ட் ஆஃப் நேம்ஸ் கொடுத்துருப்பாங்க, யார் யாரோட கவிதை படிக்கணும்னு. அது இல்லை, பட் இருந்தாலும் அந்த கவிதை நல்லா இருக்கும், சும்மா படித்து வச்சுக்கோங்க. இவரை பற்றின குறிப்பு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஜென்ரலாக ஏன்னா சும்மா சில டைம் சிலபஸ் தாண்டி வருது இல்லையா, அதுக்காக சும்மா பார்த்து வச்சுக்கிறோம். கலாப்பிரியா உங்களுக்கு சிலபஸில் இருப்பாங்க. இவங்களுக்கு இவங்களோட கவிதையை பார்த்து வச்சுக்கணும். கவிதை குத்துட்டு யார் எழுதுன்ற மாதிரி கேட்பான். ஸோ அதுக்கடுத்து வந்து விலங்குகள் உலகம் சொல்லி ஒரு டாபிக் வரும். அது ஜென்ரல் டாபிக் தான், அதுவும் படிச்சுக்கலாம். அது நாளைக்கு இருக்குது, நாளைக்கு கிளாஸில் அதெல்லாம் பார்ப்போம். இந்திய வனமகன் இந்த டாபிக்லாம். ஓகேவா? ஜிஎஸ் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு. அடுத்து எப்பயாவது பேட்ச் போடுறதுன்னா நான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறேன். அதே மாதிரி டெய்லி கிளாஸ் ரெக்கார்டிங்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் போட்டுட்ருக்கோம், அதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த ஃப்ரீ கிளாஸ் நடக்குது அப்படின்றத பற்றி சொல்லுங்கள், அவங்களும் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டோம். மற்றபடி டெய்லி கிளாஸாக அன்னன்னைக்கு நடத்துகிறத அன்னன்னைக்கு டெய்லி அன்னன்னைக்கு முடிச்சிருங்க, பெண்டிங் வைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம போகிறோம், அதனால் அதை படிச்சுக்கங்க. பேரலாக ஜிஎஸ்சியும் படிச்சுட்டு வந்துடுங்க. ஓகேவா? Thank you. நாளைக்கு நம்ம பார்ப்போம்.